இன்னைக்கு போதை வஸ்துக்கள் கஞ்சாலிருந்து டாஸ்மாக்ல இருந்து தான் ஃபியூவல் பண்ணுது. இதெல்லாம் மனிதன் எப்படி மிருகமா மாறுறாங்கன்னா இதனால தான் மிருகமா மாறுறான். எதற்கு இவ்வளவு பிரச்சனைகள் தினமும் பேசுறோம் நாம? ஏன்னா போதை பயன்பாட்டுல தன்னுடைய தன்னிலை மறந்து மிருகமா மாறிடுறான். 50,000 கோடி டாஸ்மார்க் எப்படி ஏத்துக்க முடியும்னா, எவ்வளவு விற்கிறாங்கன்னா 5500 கடைங்கன்னா போட்டி போட்டுட்டு விற்கிறாங்க. ஒரு FL2 licence எல்லாம் எவ்வளவு கொடுத்து 25 லட்சம் கொடுத்து வாங்குறாங்க. 50 லட்சம் ஆயிடுச்சானே, 50 லட்சம்.
ரெகுலர்.
அது அமைச்சர் தான் மாறி இருக்கிறாங்க, குறைப்பாங்களா ஏற்றுவாங்களான்னு தெரியல பாருங்கண்ணா. அதனால இன்னைக்கு நாம் எல்லோரும் பொதுஜனமாக இணைந்து டாஸ்மார்க் குறைய கள்ளுக்கடையை தர அல்லது பிரைவேட் ஆளுக்கு பாரக்குடு, கவர்மெண்ட் நடத்தாத சொல்ல வேண்டிய நேரம். ஏன்னா டாஸ்மார்க் நடத்தினா நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை கவர்மெண்ட் சொல்லிட்டுங்கண்ணா. அது முத்துசாமி அண்ணன் தான் மறுபடியுமாங்கண்ணா, அவர் தானே மறுபடியும் இந்த 90 ml 45 ml அடுத்த டெட்ரா பேக் ஆரம்பிப்பாங்க.
ஆமாங்க. அவர் 90
நீங்கள் முத்துசாமி அண்ணன்கிட்டே கேளுங்கண்ணா, அவர் மேலே மரியாதை இருக்கக்கூடிய மனிதன்.
டெட்ரா பேக் வச்சு.
ஆனால் முத்துசாமி அண்ணா வாயில அந்த 45 ml 30 ml வர்றதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். அவ்வளோ பாரம்பரியமான ஒரு அரசியல் தலைவர், அவர் அப்படி சொல்ல வச்சுட்டாங்களேன்னு வருத்தப்படுறேன் நான்.
ஆனா இப்போ மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டாங்க கொஞ்சம் முன்னாடி, வர 7ஆம் தேதியிலிருந்து இந்தியா முழுமைக்கும் போர் ஒத்திகை நடத்தணும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
அண்ணே ஓகே அண்ணா, இப்போ உங்களுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களில் 2 ஏவுகணை சோதனை நடத்தியிருக்கிறாங்க.
பாதுகாப்பு.
நேற்று நடத்தின ஏவுகணை சோதனை வந்து 150 கிலோமீட்டர் தூரம், 2 நாட்களுக்கு முன்பு 100 கிலோமீட்டர் தூரம். ஸோ அதை வந்து பாகிஸ்தான் சைடில் வார் ட்ரில் அப்படிங்கிறாங்க. நம்முடைய சைடில் இந்தியாவை பொறுத்தவரை ஒரு கன்வென்ஷனல் வார், நாமளும் பாகிஸ்தானும் சண்டை போடுறோம் அப்படின்னா, என்னை பொறுத்தவரை பாகிஸ்தானும் நம்ம சண்டை போடுறோம்னா 48 மணி நேரத்திற்கு மேலே அந்த போர் நீடிக்காதுங்கண்ணா. பாகிஸ்தானை பொறுத்தவரை மேக்சிமம் 48 மணி நேரம் தான். நீங்கள் வார் கேம்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 2 days, அதுக்கு மேலே அவங்ககிட்ட கெப்பாசிட்டி இல்லைங்கண்ணா. பட் இருந்தும் இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒன்று, ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில் வேலை செய்கிறவங்க எல்லாத்துடைய லீவை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது படை உபகரணங்கள் தயார் செய்யக்கூடிய இடம், புல்லட்டு, அங்கெல்லாம் ஒரு வாரமாக எல்லா leave cancel, full time work பண்ணுங்க. நம்ம ரேம்ப் பண்ணிட்டோம், ப்ரிப்பேர்ட் ஆயிட்டோம். முதலமைச்சர் அவர்கள் முப்படை, பிரதமர் அவர்கள் முப்படை தளபதிகளை ஒரு முறை அல்ல 2 முறை சந்திச்சிட்டாங்க. Cabinet committee on security CCS highest body சந்திச்சிட்டாங்க. தனியாக நம்முடைய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் சந்திச்சிட்டாங்க. ஸோ பிரதமரை பொறுத்தவரை நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கோம், எந்த இவென்ச்சுவாலிட்டி பாகிஸ்தான் தவறு செய்தாலும் நாங்கள் ரெடியா இருக்கோம் அப்படின்னு. அடுத்தது இன்டர்நேஷனல் லெவல்ல அமெரிக்கா, சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள் உள்ள வந்து அவங்களுடைய கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நாட்டு மக்களை பொறுத்தவரை பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்ச் குஜராத், மகாராஷ்டிரா ஒரு பாதி, அவங்க தான் மிசைல் ரேஞ்சுங்கண்ணா, அவ்வளோதான் மிசைல் ரேஞ்சுக்குள்ள இருக்கிறாங்க. அதனால் நாட்டு மக்களை தயார் செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை, கண்டிப்பாக அரசு தயார் பண்ணணும். அதைத்தான் நம்முடைய மத்திய அரசு செய்கிறாங்க. அதே நேரத்தில் போர் மூலுமா, இது நான் கருத்து சொல்வது தவறாக போயிருங்கன்னா, போர் மூண்டால் 48 மணி நேரத்திற்கு மேல பாகிஸ்தான் தாக்கு பிடிக்காது என்பதை ஓரளவுக்கு இது தெரிந்த ஒரு மனிதனாக என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்கண்ணா. நாம we are prepared. ரெண்டு பேரும் நியூக்ளியர் பவர், அவங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருக்கு, நம்மகிட்டயும் அணு ஆயுதம் இருக்கு.
சைனா இன்னைக்கு பாகிஸ்தான் பக்கம் லைட்டாக இருக்கிறாங்க, ரஷ்யாவும் அமெரிக்காவும் நம்ம பக்கம் இருக்கிறாங்க. அதனால் ரொம்ப அது கேர்ஃபுல்லாக தாங்க நான் பண்ணணும். எடுத்தவங்க கவுத்தன்னு ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. அதனால தான் பிரதமர் வந்து யோசித்து நிதானமாக எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து எதிர்க்கட்சி நண்பர்களையும் உட்கார வச்சு பேசி ஒரு ஒரு ஸ்டெப்பாக முடிவெடுக்கிறார். ஒரே நாளில் எடுத்தவங்க கவுத்தம்னு பண்ணாமல் பிரதமரை பொறுத்தவரை ஆழமாக நுணுக்கமாக செய்து கொண்டிருக்கின்றார். அவர் பிரதமர் சொல்றாங்கன்னா நம்ம தயாராகும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயற்குழு கூட்டம் 2 நாளைக்கு முன்னாடி முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காரு, வலுவான கட்சிகள் எல்லாம் எங்களோட கூட்டணிக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக பிஜேபி கூட்டணி முடிஞ்சிருச்சு, அது நிறைவாயிருச்சு. அப்புறம் பாமக தேமுதிக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா பிஜேபி அலையன்ஸ்?
ஆனால் நான் கூட்டணிக்குள்ளே நான் போக விரும்பலைங்கன்னா என்ன அப்படின்னு நான் அதுக்குள்ளே போனால் அது இல்லை. பட் தலைவர்கள் இருக்கிறாங்க, பேசி முடிவெடுக்கட்டும். என்னை பொறுத்த வரைக்குங்கன்னா ஒரு வலுவான கூட்டணி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லைங்கண்ணா. வலிமைங்கிறது என்னங்கண்ணா, வெறும் எண்ணிக்கை வலிமையா? ஸோ என்னை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்தி விட்டு நாம என்ன ஆட்சி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத மக்கள் கேட்குறாங்க. இன்னைக்கு மக்கள் கேட்குறாங்க. ஸோ திமுக வீட்டுக்கு அனுப்புறீங்க, சரி, நீங்க என்ன பண்ண போறீங்க? சட்டம் ஒழுங்கு எப்படி சரி பண்ண போறீங்க? விஷன் கேட்குறாங்க. மக்களை பொறுத்தவரை they want a vision. அடுத்த 5 ஆண்டுகள் தமிழகத்தை உங்க கையில கொடுத்தா என்ன செய்ய போறீங்க? அதற்கு இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இதை நாங்கள் செய்வோம், அதை செய்வோம். அதனால் என்னை பொறுத்தவரை 2026 தேர்தல் என்பது எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கா. திமுக சைடில் இத்தனை கட்சி இருந்தாங்க, இந்த பக்கம் இத்தனை கட்சி இருந்தாங்கன்னு இருக்காதுங்கண்ணா. மக்கள் திமுகவை வெளியே எடுக்கணும்னா யார் எங்களுக்கு இதை விட மோசமான ஆட்சின்னு சொல்றீங்க, இதை விட சிறப்பாக யார் கொடுப்பீங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு பேச்சு. ஆனால் நான் திமுகவை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத நான் நம்பலைங்கண்ணா. திமுகவை வீழ்த்தி விட்டு சிறப்பான ஆட்சியை கொடுப்பதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிற வார்த்தையில தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்புது, அதைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் எல்லா கட்சியும் நம்புது நான் நினைக்கிறேங்க.
சார், நடிகர் விஜய்
ஆனா டிடிவி கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் சோளிங்கர் தொகுதிக்கு அவங்களுடைய மாவட்ட செயலாளர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு. டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்கிற சொல்லிட்டு இருக்காரு. ஆனா தன்னிச்சையா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சோளிங்கர் தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு அவர் டிடிவி தினகரன்.
யார் அறிவிச்சிருக்காங்கண்ணா?
நீங்க யூஎஸ்
அண்ணா, நான் அண்ணங்கிட்ட பேசலைங்கண்ணா. டிடிவி அண்ணங்கிட்ட நான் பேசினேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினேங்கண்ணா. அண்ணன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அதனால் நம்ம தெரியாமல் நம்ம சொன்னால் அது தவறாக போயிருங்கண்ணா. அதனால் நான் என்னென்னு நான் பேசுகிறேங்கன்னா, அப்புறம் எங்கள் தலைவர் இருக்காங்க, நயினார் அண்ணன் இருக்காங்க. நான் என்னென்ன டிடிவி அண்ணங்கிட்ட ஒரு நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதன் நான். இதை நான் சொல்லி அது தவறாக போயிடும். நான் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நான் பதில் சொல்கிறேங்கண்ணா.
நடிகர் விஜய் இப்போ தொடர்ந்து இப்போ இந்த கோயம்புத்தூர் ஒரு மீட்டிங் போட்டப்ப கூட பிரச்சனை இஷ்யூஸ் தொடர்ந்து இப்போ நேற்று கொடைக்கானல் போனப்போ கூட தொடர்ந்து கூட்டங்கள் வந்து அதிகம் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாங்கண்ணா. நான் விஜயை பொறுத்தவரை நான் முதல்லயே சொன்னேன், சகோதரர் விஜய் அவர்கள் பொறுத்தவரை அரசியல் வருகையை நான் வரவேற்கிறேன், வரட்டும், தப்பில்லைங்கண்ணா.
செய்யணும்னு நினைக்கிறாங்க, வரட்டும். இதில் வந்து ஒரு போட்டியோ பொறாமையோ இல்லை. விஷன் கொடுக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு. இன்னைக்கு வந்து முதல் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினதாக நான் பார்த்தேன். சென்னை விமான நிலையத்தில் பேசினதாக நான் அமெரிக்காவில் இருக்கும்போது பார்த்தேங்கன்னா, என்னை பொறுத்தவரை நிறைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும். அதான் அது விஜய் அவர்களாக இருக்கட்டும், புதிதாக யார் இருந்தாலும் மக்களுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாகத்தான் நம்ம ரீச் பண்ண முடியுங்கண்ணா. மேடை பேச்சுக்கள் வேற, தெருமுனை பிரச்சார கூட்டம் வேற, உள்ளரங்கு நிகழ்ச்சிகள் வேற. பத்திரிகையிட்ட பேசும்பொழுது தான் மக்களுக்கு விஷன் தெரியும், ஓ இதுக்கு தான் கட்சி நடத்துறாங்களான்னு. ஸோ விஜய் அவர்கள் நிறைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தட்டும், கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கட்டும். நான் என்னோட எதிர்பார்ப்பு, ஒரு காமன் மேனா நான் எதிர்பார்க்கிறது. ரெண்டாவது, ரோட் ஷோ நடத்துறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குங்கண்ணா. எங்கே வேணாலும் கொடைக்கானல், கோயம்புத்தூர், எங்கே வேணாலும் ரோட் ஷோ நடத்தலாம். காவல்துறையும் அதற்கு பாதுகாப்பு கொடுக்கட்டும். அவர்களும் முறையாக அதற்கு யார் வர்றாங்களோ பிரச்சனை இல்லாமல் அவர்களுக்கும் இருக்கட்டும், விஜய் அவர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் ரோட் ஷோ நடக்கட்டும். மூன்றாவது, ரோட் ஷோனால ஓட்டு வருமா? நான் அரசியலை ஓரளவு கீனா பார்க்குறேங்கண்ணா, ஏற்கனவே சொல்லிட்டேங்கண்ணா. திமுகவை வீழ்த்துவோம், அது வேறங்கண்ணா. திமுகவை வீழ்த்து விட்டு எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுப்போம், மக்கள் அதை எதிர்பார்க்குறாங்க. அதனால எந்த கட்சியாக இருக்கட்டும் இருந்தாலும் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்கின்றோம் என்று பத்திரிகை சந்திப்பு மூலமாக, பொதுமக்களுக்கு நேரடியாக சந்திப்பு மூலமாக சொல்ல வேண்டும். அதுதான் வாக்காக மாறும். இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஃபீல்டு ஓப்பனுங்கண்ணா. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் it's open field. இன்னைக்கு ஸ்ட்ராங்கான நிறையா பிளேயர்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஓப்பன் பொலிட்டிக்கல் ஃபீல்டு இருக்கு. மக்கள் ரொம்ப உன்னிப்பாக பார்க்குறாங்க. திமுக மேலே ஒரு வெறுப்பு இருக்கு. புதியவர்கள் வந்தாங்கன்னா வரவேற்பு இருக்கு. மோடி ஐயா மேலே பெரிய ஒரு மரியாதை இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான ஒரு கட்சி. பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு ரீதியாக பலமாக இருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் எல்லோரும் அவரவர் பகுதியில் வலிமையாக இருக்கிறாங்க. அதனால ஒரு ஓப்பன் ஃபீல்டாக இன்னைக்கு இருக்குங்கண்ணா. இன்னையிலிருந்து அரசியல் கட்சிகள் சுதாரித்து முன்னேறுவது நம்ம கையில் இருக்கு.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கூட்டத்துல பேசும்பொழுது சொல்லியிருக்கிறாரு, அதிமுகவை மிரட்டி பாஜக வந்து கூட்டணிக்கு வர வச்சிருக்காங்க, பணியை வச்சிருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. அண்ணா, முதலமைச்சர் அவர்கள் எதற்காக யார் யாரோடு கூட்டணி வைக்கிறாங்க, எதற்கு அவருக்கு பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியலங்கண்ணா. அவருக்கு என்ன பிரச்சனை? முதலமைச்சர் வந்து காலையிலிருந்து இரவு வரை ஏன் இதையே திரும்ப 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 பேசிட்டே இருக்காங்க, எனக்கு புரியல. அவருக்கு என்ன பயம், என்ன அவருக்கு ஒரு சங்கடம் எனக்கு தெரியலங்கண்ணா. ஒரு காலத்தில் அவர் தான் சொன்னார், அவருடைய தந்தையார் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்கு, இங்க ஒன்று அங்க ஒன்று இருக்குனாரு. அவங்க தான் சொன்னாங்க ஏடிஎம்கே வீக்கன் ஆயிருச்சு. முதலமைச்சர் தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை ஏன் சொல்றாங்கண்ணா எனக்கு புரியல. நான் திரும்ப திரும்ப சொல்றதுங்கன்னா, இன்னைக்கு நான் சொல்றது விஷன் என்ன இருக்குன்னு தான் நான் கேட்கறேங்கண்ணா. இப்போ எங்க கூட்டணியா இருந்தாலும் விஷன் மக்கள்கிட்ட கொடுக்கணும். சகோதரர் விஜயா இருந்தாலும் விஷன் கொடுக்கணும். சகோதரர் சீமான் அண்ணா இருந்தாலும் விஷன் கொடுக்கணும். இன்னைக்கு தான் அரசியல் மக்கள் ரொம்ப புத்திசாலிகள், நான் ரொம்ப புத்திசாலி.
ரொம்ப தெளிவாக யோசிச்சு தான் ஒரு ஒரு ஓட்டு போட போறாங்க. அதனால் முதலமைச்சர் எதற்காக பிதற்றுகின்றார்? அவர் செஞ்ச சாதனையை சொல்லலாமே, 4 வருஷம் ஆச்சே, அதை ஏன் சொல்ல மாட்டாரு? ஏன் டேட்டா கொடுக்க மாட்டாரு? ஒரு கொலை கூட தமிழ்நாட்டில் டேட்டா இல்லை. நான் உங்களுக்கு சொன்ன டேட்டால எங்க எடுத்தாங்கன்னா மானிய குறிப்புல இருந்து எடுத்தேன். மானிய குறிப்புல, உள்துறை மானிய குறிப்புல தான் டேட்டா இருக்கு. இவங்க ஒரு டேட்டா வெளியிட்டு பல ஆண்டுகள் ஆகுது. பெண்களுக்கு எதிரான குற்றம் 2021, 22, 23 எங்கேயுமே இல்லை, பத்திரிகை கிடைக்காதுங்கண்ணா, கிடைக்காது. எந்த டேட்டாவுமே கொடுக்கறது இல்லை. எந்த அடிப்படையில் நல்லாட்சின்னு சொல்றாங்க? ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அதுல கவனம் செலுத்தட்டும். யார் யாரோடு கூட்டணி வைக்கின்றார்கள் என்பதற்கு எதற்காக அவர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்?
சார், அதை தொடர்ச்சி பேசும்போது கூட அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவுக்கு கொள்கை கிடையாது, அதிகாரம் தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி விமர்சிச்சு பேசியிருக்காரு.
எல்லாரும் சொல்லாங்கண்ணே, எல்லாருக்கும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேசுவதற்கு முழு உரிமை அவருக்கு இருக்கு, சீமான் அண்ணன் பேசுறதுக்கு அவருக்கு இருக்கு, விஜய் அண்ணன் பேசுறதுக்கு அவருக்கு இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பேசுவதற்கு எங்களுக்கு இருக்கு. இன்னும் ரொம்ப தூரம் இருக்குங்கண்ணா அரசியல் களம், அமைப்பு, பேசுகின்ற விதம், பக்குவம், அரவணைப்பு, எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய விதம். இன்னொரு 7-8 மாதம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சொன்னது போல ஓப்பன் ஃபீல்டு, இன்னைக்கு ஃபீல்டு ஓப்பனாக இருக்குன்னா யார் வேண்டுமானாலும் ஆட்சிக்கு வர முடியும் என்கின்ற சூழல் தமிழகத்தில் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா மக்கள் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. விஜய் அவர்களையும் உத்து பார்க்குறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காரு, அவரையும் உத்து பார்க்குறாங்க. பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா வலிமை அடைஞ்சிருச்சு, பாரதிய ஜனதா கட்சியை பார்க்குறாங்க. அதிமுக 10 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கு, முன்னாடி இருந்து இப்போ 4 வருஷமா இல்லாத கட்சி அதிமுகவையும் பார்க்குறாங்க. ஓப்பன் ஃபீல்டு பொறுத்திருந்து பார்ப்பாங்க.
சார், தொடர்ந்து சத்துணவு ஊழியர்
சாதிவாரி கணக்கெடுப்பு திமுக கிடைச்ச வெற்றி.
ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரை என்ன, இது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பை எவ்வளவு ப்ரொஃபஷனலாக நாங்கள் நடத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நாங்கள் சொல்லுகின்ற பேச்சுக்கான மரியாதைங்கண்ணா. இன்னைக்கு தெலங்கானா நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, கர்நாடகா நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, பீகார் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக பீகார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு பக்கம் விட்டுருங்க, கர்நாடகா ஹெவிலி பொலிட்டிசைஸ்ட். அவங்களால வெளியே டேட்டாவை கொடுக்கவே முடியல கணக்கெடுப்பு நடத்த முடிச்ச பிறகு. ஏன்னா கேபினெட்டுக்குள்ள பிரச்சனை, லிங்காயத்து ஒன்று சொல்றாங்க, எஸ்சி சமுதாயம் ஒன்று சொல்றாங்க, கவுடா சமுதாயம் ஒன்று சொல்றாங்க. ஏன்னா இவங்க அரசியல் காரணங்களுக்காக நடத்தப்பட்டது. அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அண்ணே நீங்களும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொல்றீங்கன்னா நாங்க எவ்வளவு ப்ரொஃபஷனலாக அதை நடத்துறோம் அப்படின்னு நீங்க பாருங்கண்ணா. இது வந்து அரசியல் காரணங்களுக்காக அல்ல, இது ஒரு டேட்டா கலெக்ஷன், ஒரு மெத்தடாலஜி. அதனால் நிச்சயமாக பிரதமர் அவர்கள் பேசிய பிறகு அஸ்வினி வைஷ்ணவ் அவங்க தான் சம்பந்தமாக பேசியிருக்கிறாங்க. இது ஒரு ப்ரொஃபஷனலாக நடத்தக்கூடிய ஒரு காஸ்ட் சென்சஸ். அதனால் நிச்சயமாக இது அரசியல் காரணங்களுக்காக இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய NDA ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு இந்தியாவில் ஜாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அந்த விஷயம் என்பது முடிந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கலாம்.
சார், தொடர்ந்து அரசு ஊழியர்கள் இப்போ 4 வருஷம் முடிஞ்சிருச்சு, எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றலைன்னு சொல்லி தொடர்ந்து போராட்டங்கள் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த பென்ஷன் திட்டத்தை கொண்டுறேன்னு சொன்னார், எதுவுமே செய்யல.
எதுவுமே இல்லைங்கண்ணா, செவிலியர்களுக்கு இல்லை, யாருக்கு இல்லைன்னு ஒரு 8 மாதம் பொறுத்துக்கணுங்கண்ணா. எத்தனை போராட்டம் நடத்துகிறாங்களோ 8 மாதம் அவங்க போராட்டம் நடத்தி தான் ஆகணும். இன்னைக்கு திமுகவை பொறுத்தவரை அரசு ஊழியர்களை தாஜா பண்றதா அதை தாண்டி வெளியே வந்த மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா தாஜா என்கின்ற வார்த்தை ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னாங்கன்னா, பொய் சொல்வது தாஜா செய்வது. உண்மையால சலுகைகள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பது. ஆனா பொய் சொன்னாவே அது தாஜா.
பொய்யை சொல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி தாஜா பண்ணி எலெக்ஷன் ஜெயிச்சு வந்துருவாங்க. வந்த பிறகு எதுவும் செய்ய மாட்டாங்க. செஞ்சிருந்தாங்கன்னா உறுதுணையா இருந்தாங்கன்னு நான் சொல்றேன். என்னை பொறுத்தவரை அரசு ஊழியர்களுக்கு எதுவும் செய்ய போவதில்லை. இன்னும் அவங்க 8-9 மாசம் பொறுத்துக்கணும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை. நன்றி அண்ணா. Long press meet. Thank you Anna. By அண்ணா. அண்ணா இந்த டேட்டா பேப்பரை மட்டும் மிஸ் ஆகி போச்சு பாருங்கண்ணா. ஏங்கண்ணா
நீங்க
அந்த இதில் இருக்கு.
அதை கிழிச்சிட்டேண்ணே, அதுலேருந்து எடுத்து அது கரெக்டான டேட்டானே, அது கரெக்டான டேட்டானே.
அதுல எடுத்துட்டாங்க, அதுல நாங்க எடுத்து அதுல எடுத்து.
சாரி அண்ணா, அந்த ஒரு பேஜை மட்டும் காணோம். அண்ணே வாங்க. ஓ அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? ராயல் சரவணன் அண்ணா. சாரி வணக்கம் சொல்ல முடியல, உங்களுக்கு பார்க்க முடியல. ஆமாம் போலாங்களா அண்ணே? இந்தாங்கண்ணே, இந்தாங்கண்ணே.
இருங்க இருங்க. நீ இருக்கீங்க, அப்புறம் என்ன கவலை?
Thank you அண்ணா.
நீ இருக்கீங்க, எனக்கு என்ன கவலை?
அண்ணே யாராச்சும் பார்த்து சொல்லுங்கண்ணா, ரொம்ப தூரம் வந்திருக்கிறாங்க எல்லாம்.
எல்லாம் பார்த்து சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
அண்ணா லைஃப் கிட்ட எடுத்து ரொம்ப தூரம் வந்திருக்கிறாங்க பாவம்.